அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் செம்மணி பகுதியில் நடைபெறுகின்ற மக்களுடைய ஒன்று கூடலிலே எங்களுடைய அரசாங்கத்தின் சார்பிலே எங்களுடைய அமைச்சர், கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகரம் அவர்களும் நானும் சென்று மக்களுடைய நிலைமைகள், அங்கே காணப்படுகின்ற நிலவரங்களை பார்வையிட்டு அரசாங்கத்துக்கு அறிக்கை சமர்ப்பிப்பதற்காகவும் மக்களுடைய பிரச்சனைகள் தொடர்பாக கலந்தாய்வதற்காகவும் நேரில் சென்று பார்ப்பதற்காகவும் நான் சென்றிருந்தோம். போகும் பொழுது அங்கே ஆரம்பத்திலே சாதாரண மக்கள் அங்கே கொட்டையங்கள் அமர்ந்திருந்தார்கள், அவர்கள் அமைதியாக இருந்தார்கள். அதன் பிறகு நாங்கள் அந்த இடத்திலே பூ போட சென்ற பொழுது சிலர் எங்களை கத்தி கொண்டு வெளியிலே போ என்று சொல்ல தொடங்கினார்கள். ஆனால் இது ஒரு முற்று முழுதான ஒரு தவறான மிக மோசமான செயல்பாடாகும். ஏனென்று சொன்னால் கடந்த காலங்களிலே இருந்த அரசாங்க அரசாங்கங்களைப் போலல்லாது தேசிய மக்கள் சக்தி ஆகிய நாங்கள் மக்களுடைய போராட்டங்களையும் மக்களுடைய பிரச்சனைகளையும் கண்ணும் கருத்துமாக நாங்கள் இருந்து வருகின்றோம். மக்களுடைய பிரச்சனை தொடர்பாக நாங்கள் பல்வேறு விடயங்களை செய்து வருகின்றோம். இன்றைய நிலையில் கூட நாங்கள் அந்த நிலவரங்களை சென்று மக்களோடு மக்களாக பார்க்க முற்பட்ட வேளையிலே இவர்கள் இவ்வாறான வேலையை செய்திருக்கின்றார்கள். ஆனால் உண்மையை பொறுத்தவரை நான் பார்த்தேன், மக்கள், உண்மையான மக்கள் அதை செய்யவில்லை. சிலர் சில கட்சிகள் அல்லது ஊடகங்கள் சம்பந்தமானவர்கள் தான் அதை அப்படியான செயல்பாட்டில் ஈடுபட்டதையும் நான் கண்டேன். எந்த கேள்வி என்னன்னு சொன்னால், நாங்கள் இப்படி இந்த இந்த அரசாங்கம் வந்து ஒரு வித்தியாசமான அரசாங்கமாக வந்திருக்கின்ற இந்த வேளையில இவர்கள் இப்படி செய்வது வந்து ஒரு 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 ஒற்றுமையாக அனைவரும் சேர்ந்து செயல்படுகின்ற அந்த விடயத்துக்கு குந்தகம் விளைகின்ற செயல்பாடாக இருக்கும். இது தமிழ் மக்களுக்கு பெரிய பாரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்றே நான் நம்புகிறேன். ஏனென்று சொன்னால் மக்கள் உண்மையிலேயே பாவம், அவர்கள் கஷ்டப்படுகின்றார்கள். ஆனால் அவர்கள் வைத்துக் கொண்டு பிழைப்பு நடத்துகின்ற சில கூட்டங்கள்லாம் இவ்வாறான செயல்பாடுகளிலே ஈடுபடுகின்றார்கள். இன்றைய தினம் கூட அமைச்சர் அவர்கள் வந்திருந்த பொழுது அவரை கூட்டிக்கொண்டு போய் இந்த விஷயத்தை சொல்லி அவரை கொண்டு இந்த பாராளுமன்றத்திலே அல்ல அரசாங்கத்துக்கு உண்மை செய்தியை சொல்ல வச்சிருக்க வேண்டிய இந்த மக்கள் அவரை அடித்து கிளைப்பதன் ஊடாக என்னத்தை காணப்போகின்றார்கள் என்பதற்கு தெரியவில்லை. எனவே நான் நினைக்கிறேன், இவ்வாறான செயல்களை நான் கண்டிக்கிறேன். மிக மோசமான செயல். இதுக்கு முன்னரும் சென்றவர்கள் மிரட்டப்பட்டதாக கேள்விப்பட்டேன். அதிலே சிலர் வந்து மிக மோசமான நிலையிலே மது போதையிலே காணப்பட்டதை நாங்கள் அவதானிக்க முடிந்தது. எனவே இவ்வாறான செயல்களை விட்டுட்டு அனைவரையும் ஒன்றிணைத்து செயல்படுகின்ற நிலை இருந்தால்தான் தமிழ் மக்களுக்கு ஏதாவது தீர்வு வரும் அல்லது ஏதாவது நம்பிக்கையான விடயங்கள் கிடைக்கும். அதை விட்டுட்டு தனித்தரப்பாக அல்லது குறுகிய லாபங்களுக்காக செயல்படுவது நான் நினைக்கிறேன் மிக மோசமான செயல்பாடாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். நன்றி.